வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கடற்கல்க ஃபிஷிங். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கையில் எட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சு.
அந்தாண்ட அந்தாண்ட.
அது எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. வீடியோவை எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரெஸ்ட்டாக போகும். இந்த வீடியோவில் 60 கிலோ இருக்கும் ஒரு வாலஞ்சுரா மீன் ரொம்ப கிட்ட வந்து பேந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எங்களுக்கு 10,000 மேலே லாஸ் ஆகிடுச்சு. அந்த ஒரு மீன் பிடிச்சி இருந்தாலே நாங்கள் எவ்வளோ தூரம் வந்தோம் மீன் பிடிக்க, வந்த தூரத்துக்கு பெட்ரோல் செலவு மட்டும் அவ்வளோ ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு மீன் பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். நாங்கள் பெரிய மீன் பிடிக்க 50 கிலோமீட்டர் மேலே வந்து தான் தூண்டில் போட்டு மீன் பிடிப்போம். இன்றைக்கி வந்து 3 பேர் தான் நாங்கள் வந்தோம். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த கஷ்டத்துக்குனாச்சும் இந்த ஒரு மீன் வந்திருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். அதேமாரி 3 பேர் வந்ததால் என்னால் நிறைய வீடியோலாம் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு மீன் தான் எடுத்தேன், இதுவும் போயிடுச்சு.
சொராதா போல.
எங்களுக்கு இன்றைக்கி நஷ்டம்தான்.
ஆ.
மீன் போயிடுச்சு சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் அவர் இழுக்கிறாரு. அவர் இழுக்கிறதுலே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய மீன்னு. ரொம்ப பத்த முடியாமல் தான் பற்றினுக்கிறாரு. இப்போ மீன் கிட்ட வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆள் இல்லை, அதனால தான் இன்ஜின்லேருந்து ஆள் வந்து இப்போ பிடிப்பாங்க பாருங்கள்.
மீனே தெரியுதுன்ற
மீன் தெரியுது சொல்கிறார் ஃப்ரெண்ட்ஸ்.
வாலஞ்சோரம்.
இன்ட்ரெஸ்ட்டாக போகுதுன்னா ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் எனக்கு வீடியோ போட எனக்கும் தோணும். வீடியோவே போக மாட்டுது. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட்டுனே இருப்பேன். சரி, ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நான் கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கிறேன், நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள்.
மீன் மாட்டி ஓடும் போது பண்ண பிடிக்காது. கவுரு முடியும் வாழ 3 பேர். மீன் வாழை பிடிச்சி பிடிச்சி இழுத்து மடிச்சு பிடிச்சி.
பாருங்கள், இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் போயிடும். இதுதான் லாஸ்ட்டு சுற்று. இப்போ மீன் கிட்டே வந்துச்சுன்னா போட்டை சுற்றினே இருக்கும் ஒரு மாதிரி. அது போட்டை பார்த்தோன்னே கொஞ்சம் அலற மாதிரி சுற்றினே இருக்கும் மீன். பாருங்கள் எவ்வளோ கிட்டே வருதா. இப்போ அவங்க கிட்ட போனோடனே அது போட்டு கீழே போனோடனே அது போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால எங்களுக்கு ரொம்ப நஷ்டம். 10,000 ரூபா இருக்கும் அந்த மீன் எப்படி இருந்தாலும். ஒரு மீன் 10,000 ரூபா இருக்கும் 50 ரூபா. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அந்த ஒரு மீன் கிடச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.